எங்கள் தினசரி அப்பம். அவருடைய வார்த்தையை விசுவாசியாமல் இச்சிக்கப்படத்தக்க தேசத்தை அசட்டை பண்ணினார்கள். சங்கீதம் 106 அதிகாரம் 24ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசியாமல் அவருடைய வாக்குறுதியில் நம்பிக்கை கொள்ளவில்லை. தேவன் சத்துருக்களை முறியடிப்பதில் எங்களுக்கு உதவுவார் என்பதை அவர்கள் நம்பவில்லை. கர்த்தருடைய ஆலோசனையை அவர்கள் விரும்பவில்லை, அசட்டை பண்ணினார்கள். நாம் அவர்களைப் போல் இராதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிப்போம். சிறிய துவக்கமாக இருந்தாலும், அற்பமான ஆரம்பத்தின் நாளாக இருந்தாலும் அசட்டை பண்ணாதிருங்கள். கர்த்தருடைய கண்கள் உங்களையே நோக்கி பார்க்கிறது. தொடக்கம் அற்பமாக இருந்தாலும் உங்களது எதிர்காலம் ஆசீர்வாதமானதாக இருக்கும். பிரியமானவர்களே, உங்களில் நற்கிரியையை தொடங்கின தேவன் அதை கிறிஸ்து இயேசுவின் நாள் வரை நடத்தி முடிப்பார் என்று நம்புங்கள். ஆமேன்.